வணக்கம், நான் Tamilanban. இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். அது என்னவென்றால், நடிகர் விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து இரண்டு மாநாடுகள் நடத்தி வருகின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேலைகளில் இறங்கியுள்ளார். இந்த நேரத்தில் விஜய் குறித்து சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் நாம் அறிய நேர்ந்தது. அந்த தகவல்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு அது அது தொடர்பான சில கேள்விகளை பொதுவெளியில் வைக்கவே இந்த பேச்சு. நடிகர் விஜய் அவர்கள் ஒரு நடிகராக பல ஆண்டுகள் தமிழ் திரையுலகில் கோலோச்சி முதலில் பல தோல்வி படங்களை கொடுத்து அதன் பிறகு இதெல்லாம் ஒரு மூஞ்சியாக நடிக்க வந்து விட்டது என்கிற கடும் விமர்சனங்களை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டின் தமிழ் திரையுலகின் நம்பர் ஒன் நட்சத்திரமாக மிளிர்ந்து மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் தமிழ் திரையுலகை பொறுத்தவரை வசூலில் அவர்தான் முன்னணியில் இருக்கிறார், அவருடைய படங்கள் தான் முன்னணியில் இருக்கின்றன என்று விநியோகஸ்தர்களும் திரையரங்க வியாபாரிகளும் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவரா ரஜினிகாந்தா என்கிற ஒரு போட்டி அது ஒரு ஒரு செயற்கையாக கட்டமைக்கப்படுகிறது. அதில் நீ நான் என்கிற போட்டி நடந்து கொண்டிருக்கிறது, அது வேறு விஷயம். ஆனால் அதை தாண்டி ரஜினிகாந்த் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அவர் அவருடைய வயதுக்கேற்ற வயதுக்கு இந்த வயதுக்கு மீறிய வளர்ச்சியிலும் நன்மதிப்பிலும் இருக்கிறார். அந்த இடத்தை அப்படி ஒப்பிடும்போது இவர் விஜய் இப்பொழுது இந்த வயதில் இந்த இடத்தில் இருப்பது மிகப்பெரிய விஷயம். அவர் வந்து திரைத்துறையில் பெரிய நடிகராக இருக்கிறார், பல லட்ச ரசிகர்களை பெற்றிருக்கிறார். அவருடைய படங்கள் தயாரிப்பாளர்களுக்கும் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் லாபத்தை கொடுக்கின்றன என்கிற எல்லாமே சரி. இதை தாண்டி அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். நான் முப்பது ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாடு எனக்கு செய்த கொடுத்த புகழுக்கு நன்றி கடனாக நான் இந்த மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வந்திருக்கிறேன் என்கிற ஒரு கருத்தின் மூலம் கருத்தை சொல்லி அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். இந்த இடத்தில்தான் அவர் தன்னுடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இந்திய தேசிய அரசியலை மையமாக கொண்டு, ஏக இந்தியா என்கிற கருத்தியலை மையமாக கொண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி காங்கிரஸ் கமிட்டியும் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆகிய இரண்டு பெரிய கட்சிகள் இருக்கின்றன. பொது உடைமை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே அகில இந்திய கட்சிகளாகத்தான் இருக்கின்றன. சிபிஎம் ஆகட்டும் சிபிஐ ஆகட்டும், இவை இரண்டும் அகில இந்திய கட்சிகள் தான். இப்படி இந்திய அளவிலான கட்சிகளாக இந்த நான்கு கட்சிகளை சொல்லலாம். பெரிய பெரிய அளவிலான கட்சி நான்கு கட்சிகள் இருக்கின்றன. அதற்கு அடுத்து திராவிட கட்சிகள் என்று சொன்னால் திமுக, அதிமுக, மதிமுக என்று வரிசையாக ஒரு ஐந்தாறு கட்சிகள் வந்துவிட்டன. இவை அனைத்தும் திராவிட கருத்தியலை அடிப்படையாக கொண்டவை.
அதாவது தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கிய திராவிடர் கழகத்திலிருந்து ஒவ்வொன்றாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது என்று ஒவ்வொன்றாக அப்படியே வந்து அந்த வரிசையில் வந்து கொண்டிருந்தது. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த அது காலப்போக்கில் என்னவென்றால் திராவிட அரசியல். இப்பொழுது முதலமைச்சர் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவரே சொல்லிக் கொள்கிற மாதிரி இது திராவிட மாதிரி அரசாங்கம் என்று திராவிடம் என்கிற கருத்தியலை முன்வைத்து இவர்கள் அரசியல் கட்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இயங்கிக் கொண்டும் இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் இந்திய தேசியம் என்கிற அடிப்படையில் காங்கிரஸ், பாஜக கட்சிகள் இருந்தால் திராவிடம் என்கிற அடிப்படையில் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் மனம் நொந்து பாடியது போல் இன்றும் தமிழ்நாட்டில் தமிழருக்கான கட்சி இல்லை என்கிற ஒரு அவல நிலை, அதாவது கருத்தியல் ரீதியாக நாங்கள் திராவிட மாதிரி என்று அவர் சொல்வது சொல்லிக் கொண்டாலும் அவர் செயல்படுவது தமிழ்நாட்டுக்கு என்றாலும் அவர் விழித்துக் கொள்வது, தன்னை அழைத்துக் கொள்வது திராவிட மாதிரி எனும்போது தமிழ் இரண்டாம் பின்னுக்கு தள்ளப்படுகிறது என்கிற விமர்சனங்கள் உண்டு. அதுபோல் அந்த அடிப்படையில் தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் தமிழ் கட்சிகள் அரசியல் கட்சிகள் இருக்கின்றனவா என்றால் இல்லை. அந்த குறையை போக்குங்கிற இடத்தில்தான் இன்றைக்கு மிக தீவிரமாக களமாடி கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்தான் எங்கள் கட்சியின் கொள்கை. ஒரு தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை இல்லை, ஒரு மொழி கொள்கை, தமிழ் மட்டும்தான் உயிர் மூச்சு என்கிற அடிப்படையில் தமிழ் என்கிற அடிப்படையிலிருந்து தமிழ் தேசிய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இப்பொழுது விஜயும் தமிழக வெற்றி கழகம் என்று தொடங்கிய போதும் தொடங்குகிற நேரத்தில் சீமான் அவர்களோடு இணக்கமாக இருந்ததையும் வைத்து பார்க்கும்போது அவரும் ஒரு தமிழ் தேசிய கட்சியாக மாறுவார், தமிழ்நாட்டில் ஒரு இன்னொரு தமிழ் தேசிய கட்சியாக அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் இந்த தமிழும் திராவிடமும் இரு கண்கள் என்று ஒரு நடுநிலை, ஆனால் நடுநிலை என்பதே ஒரு மோசடி, அப்படி ஒரு நிலையை அவர் எடுத்து விட்டார். அவர் தன்னுடைய ஒரு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று வெறும் அரசியலை பேச வந்துவிட்டார். கருத்தியல் ரீதியாக அவர் திராவிட மாதிரியா தமிழ் மாதிரியா என்று எந்த வகையிலும் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு இரண்டாம் கட்டா இரண்டும் கட்டா நிலையில் அவர் தன்னுடைய கொள்கையை அறிவித்திருக்கிறார். அதனுடைய காரணம் இப்பொழுதுதான் புரிகிறது. சில மாதங்களுக்கு முன்பாக தமிழ் தேசிய தீவிர தமிழ் தேசிய செயல்பாட்டாளரும் இன்று நாம் தமிழர் கட்சி என்பதன் தொடக்கமாக நாம் தமிழர் இயக்கம் கொண்ட தமிழர் தலைவர் சீபா ஆதித்தனார் அவருடைய நேரடி வாரிசாக விளங்கி கொண்டிருக்கிற அருகோபாலன் அவர்கள், அவர் இப்பொழுது எழுகதிர் என்கிற ஒரு ஏட்டினை, மாத ஏட்டினை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஏட்டில் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு வினாவிடை பகுதியில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்வி, நாம் தமிழர் கட்சி சீமா நாம் தமிழர் கட்சியும் விஜய் ஆரம்பித்திருக்கிற கட்சியும் கூட்டணி சேருவதாக ஒரு செய்திகள் உலாவி உலவிக் கொண்டிருக்கின்றனவே என்கிற ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்விக்கு அவர் அளித்திருந்த விடையில், நாம் தமிழர் கட்சி முழுக்க தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. விஜயும் தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்வதெல்லாம் சரி, ஆனால் அவர் ஒரு தெலுங்கர். அவர் அவருடன் நாம் தமிழர் கட்சியை கூட்டு சேர்ப்பது அவருக்கு சீமானுக்கு நல்லதல்ல என்று ஒரு விடையை சொல்லியிருந்தார். அது அப்பொழுது அந்த கருத்தியல் அரங்கில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. விஜய் தெலுங்கரா? அதுவரை வந்து விஜய் தெலுங்கர் என்று பொது வழியில் எங்கும் சொல்லப்படவில்லை, யாருக்கும் தெரியவில்லை, நமக்கும் அது தெரியாது. நாம் விஜய் ஒரு அக்மார்க் தமிழர் என்றுதான் நானும் நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் அருகோபாலன் அவர்கள் சொன்ன பிறகு அது தொடர்பாக நிறைய தேடி பார்த்தால் அப்பொழுதுதான் தெரிகிறது, விஜயினுடைய அப்பாவும் அம்மா இருவருமே தெலுங்கு வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் என்றது தெரிய தெரிய வருகிறது. விஜயினுடைய அப்பாவும் அம்மாவும் ஆந்திரா, இன்று ஆந்திரா என்று சொல்லப்படுகிற அங்கிருந்து தான் தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்திருக்கிறார்கள், வாழ்க்கைக்காக இங்கு வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அவர்களே ஓரிரு நேர்காணல்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் அங்கிருந்து வந்த பொழுது என்றெல்லாம் பதிவிட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து வந்திருக்கலாம், இங்கிருந்து போனவர்கள் அங்கிருந்து திரும்ப வந்தார்களா, அப்படி இருக்கலாம் என்று நினைத்து பார்த்தால் இல்லை. விஜயினுடைய அம்மா முழுக்க முழுக்க தெலுங்காகவும் விஜயினுடைய அப்பா ஒரு தெலுங்கருக்கும் இன்னொரு மொழிக்காரர் ஒரு கலப்பினத்தவருக்குமான குழந்தை என்று சொல்லப்படுகிறது. இது விஜய் விஜயனுடைய சொந்த ஊர் என்று விருதுநகர் பக்கம் சொல்கிற ஊரில் இருக்கிற அந்த ஊரில் குடியிருக்கிற அங்கு அக்கம் பக்கம் வசிக்கிற பலரிடம் பேசிய நண்பர்கள் திரட்டி தந்த தகவல் படி பார்த்தால் இவர்கள் எல்லாம் அந்த காலத்தில் தெலுங்கு குடும்பங்கள் தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்திருக்கிறார்கள் என்பது திரு மறுபடியும் மறுபடியும் சொல்லப்பட்டிருக்கிறது. விஜயனுடைய அம்மாவும் தெலுங்கர் என்பது தெரிந்த விஷயம். ஏன்னா விஜயனுடைய தாய் மாமா திரு எஸ் எம் சுரேந்தர் அவர்கள் திரையுலகில் பல படங்களுக்கு நடிகர் மோகன் அவர்கள் குரல் கொடுத்தது உட்பட பின்னணி பாடகராக பல செயல்பாடுகளில் இருந்தவர். அவர் தெலுங்கர் என்பது தெரியும். அவர் தெலுங்கர் என்றால் இது அவருடைய அக்கா சோபா அவர்களும் தெலுங்கர் என்று தெரிகிறது. அதாவது இப்ப விஜயனுடைய அப்பாவும் அம்மா முழுமையான தெலுங்கர், அப்பா வந்து ஒரு கலப்பினம் என்றாலும் அதிலும் ஒரு தெலுங்கு இருக்கிறது என்கும் போது விஜய் இயல்பாகவே ஒரு தெலுங்கு தா பெற்றோருக்கு பிறந்த பிள்ளை என்று ஆகிவிடுகிறது. தெலுங்கு பெற்றோருக்கு பிறந்த பிள்ளை என்பதனால் இவர் வந்து இப்பொழுது தமிழக வெற்றி கழகம் என்று பெயரை வைத்து கொண்டு அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறார். இவருக்கு பொதுவாக அவருக்கு தனிப்பட்ட அரசியல் என்று எதுவும் இல்லை என்றாலும் கூட அவரை சுற்றி உள்ள இப்பொழுது ஒருவர் வெற்றி பெற்று விட்டால் ஒரு ஒரு ஒருவர் வந்து அடிபட்டு உதைப்பட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கும் போது அவர் என்ன ஜாதி, என்ன மொழி, என்ன மதம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அவரே வந்து ஒரு கடுமையாக உழைத்து முன்னேறி ஒரு பெரிய நடிகராகவோ பெரிய தொழிலதிபராகவோ பெரிய அரசியல் தலைவராகவோ வந்துவிட்டால் இவர்கள் இவர் என்னுடைய ஜாதி, இவர் என்னுடைய மதம், இவருடைய என்னுடைய மொழி என்று தேடி வர லட்சக்கணக்கானோர் வந்து விடுவார்கள். அதுபோல் நடிகர் விஜயை சுற்றி தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு கூட்டம் உருவாகி இருக்கின்றது என்றும், அந்த கூட்டம் முழுக்க முழுக்க அவரை அந்த திசை நோக்கி, அதாவது அந்த தெலுங்கர் நன்மை திசை நோக்கி நகர்த்தி சென்று கொண்டிருக்கிறது என்கிற ஒரு அதிர்ச்சி தகவலும் உள்ளரங்கில், அதாவது விஜயுடைய மேல்மட்ட வட்டாரங்களில் பேசப்படுகிறது. நமக்கு அது அவருடைய செயல்பாடுகளில் தான், அவர் ஒவ்வொரு செயலிலும் என்ன எதிர்வினை ஆற்றப் போகிறார் என்பதை ஒட்டித்தான் நம் அதன் மீதான நன்மை உண்மை தீமைகளை அறிய முடியும். அவர் மீது குற்றம் சொல்லவோ அல்லது பாராட்டவோ முடியும். அவர் ஒவ்வொரு செயலிலும் என்ன கருத்தை தெரிவிக்கிறார், எப்படி செயல்படுகிறார் என்பதை பொறுத்து. ஆனால் இப்பொழுது அவர் தெலுங்கர் என்று இருக்கும்போது, அவர் மனதிலும் அந்த உணர்வு இருக்கும் பொழுது அந்த உணர்வு இருக்கும் பொழுது அவர் தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டிலேயே வளர்ந்து தமிழ் நடிகராகவே உலகம் பூரா உலகம் முழுவதும் அறியப்பட்டாலும், கூடுதலாக ஒரு ஈழத்தமிழ் பெண்ணை மணந்ததாலும் அவர் முழுமையான தமிழராக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் தமிழர் இல்லை தெலுங்கர் என்கிற பேரதிர்ச்சி தகவல் வெளியாகிற நேரத்தில் இப்பொழுது நம் ஆ நாம் அவருடைய எல்லா செயல்களையும் ஐயத்துடன் அணுக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை தான் நாம் நான் பொதுவெளியில் சொல்ல விரும்புவது இந்த செய்தி தான். அவர் தாய்மொழியை தெலுங்காக கொண்டவர் என்றால், அவரும் தன்னை தெலுங்கராக உணர்கிறார் என்றால், தமிழ்நாட்டு உரிமை, தமிழ் உரிமை, தமிழ் மொழிக்கான உரிமை என்கிற இடத்தில் அவர் நிச்சயம் நீயா நானா ஒரு ஒரு வாழ்வா சாவா என்கிற நேரத்தில் சமரசம் செய்து கொள்வார். தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழர் நலனுக்கு எதிராகத்தான் நிற்பார் என்பதுதான் வெளிப்படை. ஏனெனில் இயல்பாக தமிழில் ஒரு பழமொழி உண்டு, தானாடா விட்டாலும் தன் சதையாடும் என்று. அந்த போல் அவர் அவர் வந்து தன்னை தமிழராக காட்டிக்கொண்டாலும் அவருடைய உள்மனது ஆழ்மனது தெலுங்கர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால், தெலுங்கர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் தெலுங்கருக்கு பக்கமாக தான் போய் நிற்கும். நாளை ஆந்திராவுக்கும் நமக்கும் ஒரு கருத்து முரண்பாடு வருகிறது, மோதல் வருகிறது என்றால், இவர் வெளிப்படையாக தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக பேசுவது போல் நடித்தாலும் உள்ளார்ந்து தெலுங்கர்களுக்கு ஆதரவாகத்தான் செயல்படுவார் என்பதுதான் யதார்த்தம். அதுதான் நடக்கிறது. இதுபோல் நாம் நிறைய இதற்கு முன்னாலும் நிறைய நிகழ்வுகளில் நாம் தமிழ்நாட்டில் கண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில்தான் சென்னை மாகாணம் என்கிற அடிப்படையில் தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருந்த போதுதான் அதற்கு வரையறுக்கப்பட்ட அரசியல் சட்டத்தின் அரசியல் சட்டத்தின்படிதான் இப்பொழுதும் தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சென்னை மாகாணத்துக்குள் என்னவெல்லாம் இருந்தது என்றால், கேரளா இருந்தது, ஆந்திரா இருந்தது, கர்நாடகா இருந்தது, இவ்வளவும் சேர்ந்துதான் சென்னை மாகாணமாக இருந்தது. மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட பிறகு கேரளா தனியாக போய் அதற்கு அந்த மாநிலத்துக்கு என்று ஒரு அரசியல் சட்டத்தை உருவாக்கி கொண்டார்கள். ஆந்திரா தனியாக போய் அந்த மாநிலத்துக்கு என்று ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டார்கள். கர்நாடகா தனியாக போய் அந்த மாநிலத்துக்கு என்று ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டார்கள். கூடுதலாக கர்நாடகாவில் கர்நாடகர்களுக்கென்று ஒரு தனி கொடி, நாங்கள் தனி தேசியம் என்று அறிவிக்கிற அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு இவர்கள் போனதெல்லாம் போக மீதிதான் தமிழ்நாடாக இருக்கிறது. அந்த தமிழ்நாடு சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டது.
தியாகி சங்கரலிங்கனார் போன்ற மூத்தவர்களுடைய கடும் போராட்டம் தியாகங்களின் விளைவாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிவிட்டாலும் இதனுடைய அரசியல் சட்டம் என்பது சென்னை மாகாணத்துக்கென வரையறுக்கப்பட்ட அரசியல் சட்டமாகத்தான் இன்னமும் தொடர்கிறது. அதன் விளைவு என்னவென்றால் இங்கு பிற மொழியினருக்கும் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் அரசியல் சட்டத்தின்படியே கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் க மலையாளிகளுக்கும் தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் கிடைக்கிறது. நாம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சிந்தித்தவர்கள் தமிழர்கள். அதனால் இந்த கன்னடர், மலையாளி, தெலுங்கு இந்த பிரச்சனை, இந்த வேறுபாடுகளை நாம் பெரிதுபடுத்தப் போவதில்லை. நாம் எல்லோரும் மனிதர்கள், அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்கிற உயரிய தத்துவத்தில் விளைந்தவர்கள் தமிழ் மக்கள். ஆனால் இவர்கள் நமக்கு எதிராக இப்பொழுது கர்நாடகாவிலிருந்து காவிரியில் தண்ணீர் தரமாட்டேன் என்பதும், ஆந்திராவிலிருந்து அணை கட்டி தண்ணீர் தரமாட்டேன் என்பதும், கேரளாவிலிருந்து கடலில் கலந்தாலும் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேன் என்பதும், இது மாதிரியான அடிப்படையான ஒரு ஒரு நீராதார வாழ்வாதார சிக்கல்களில் கூட அவர்கள் ஒரு வேறுபாடு பார்க்கும்போது நாமும் பார்த்தாக வேண்டிய கட்டாயம் நமக்கு நேர்கிறது. அந்த மாதிரியான நேரங்களில் தமிழ்நாட்டில் முழுமையான ஒரு ஒரு தமிழை தாய்மொழியாக கொண்டு முழுமூச்சான ஒரு தமிழர்கள் தலைவராக இருக்கும்போதுதான் முழுமையாக தமிழ்நாட்டுக்காக நின்று பேசி வாதாடி தமிழர்களின் உரிமையை பெற முடியும். இவர்கள் வெளியில் தமிழர்கள், வீட்டுக்குள் தெலுங்கர்கள் என்று இருந்தால் வெளியில் தமிழர்கள் உரிமையை எங்கும் விட்டு தரமாட்டோம் என்று சொல்வார்கள். உள்ளுக்குள் போய் அவர்களுக்கு ஆதரவாக நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்கள், நான் நான் எங்கள் மக்களை திசை திருப்பிக் கொள்கிறேன், எங்கள் மக்கள் நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள் என்று சொல்கிற நிலை ஏற்பட்டுவிடும் என்பதுதான் அறிவியல் பூர்வமான உண்மை. அப்படியானால் இந்த இதை நான் இவ்வளவு விளக்கமாக சொல்ல காரணம், விஜய் தெலுங்கர் எனும் போது அவர் தமிழக வெற்றி கழகம் என்று சொல்வதும், தமிழ்நாட்டு ஒரு தமிழர் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்வதும், தமிழ் இளைஞர்களுக்கு முன்னோடி என்று சொல்லிக் கொள்வதும் முழுக்க முழுக்க அப்பட்டமான ஏமாற்று வேலை. அந்த அவருடைய அந்த சூழ்ச்சியில் அவர் மீதான ஒரு விருப்பத்தில், நடிகர் விருப்பத்தில், ஆர்வத்தில் அவர் பின்னால் போகும் இளைஞர்கள் விழித்து கொள்ள வேண்டும். அவர் தெலுங்கர், அதனால் அவருடைய அவர் ஒரு தமிழா தெலுங்கா என்கிற ஒரு சிக்கல் வந்து ஒரு வாழ்வா சாவா, இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் நிற்க வேண்டும் அல்லது அந்த பக்கம் நிற்க வேண்டும் என்றால் நிச்சயம் அவர் தெலுங்கின் பக்கம்தான் நிற்பார் என்பது யதார்த்தம். அது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. அதை உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழரே ஒரு தமிழை தாய்மொழியாக கொண்டவர் தான் தலைவராக வர வேண்டும் என்கிற தெளிவோடு நம் இளைஞர்கள் நடந்து கொள்ள வேண்டும். விஜயனுடைய இப்பொழுது நான் இந்த சொன்னதின் அடிப்படையிலிருந்து விஜயை நீங்கள் கூர்ந்து கவனித்தால் அதனுடைய வெளிப்பாடுகள் புலப்பட தொடங்கும். நான் சில மாதங்களுக்கு முன்பிருந்து கவனித்ததில் நான் உணர்ந்ததைத்தான் இப்பொழுது நான் உங்களிடம் சொல்கிறேன்.
இப்பொழுது நான் வெளிப்படையாக இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தால், நாங்கள் ஏற்கனவே இதற்கு நிறைய விளக்கம் கொடுத்தாகிவிட்டது, விஜய் தமிழர் என்றுதான் நாங்கள் பள்ளியில் பதிந்திருக்கிறோம், கல்லூரியில் பதிந்திருக்கிறோம் என்றெல்லாம் வருவார்கள். நான் அவர்களுக்கு, அப்படி வருகிறவர்களுக்கு நான் இப்பொழுது ஒன்றைக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். விஜய் தெலுங்கர் தான் என்பதை அவருடைய பெற்றோரை வைத்துத்தான் நான் சொல்கிறேன். அவருடைய பெற்றோரான திரு எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களும் திருமதி சோபா சந்திரசேகர் அவர்களும் அவர்களுடைய பிறப்புச் சான்றிதழ் அல்லது பள்ளி சான்றிதழை காட்டினால் அதில் உண்மை புலப்பட்டுவிடும். நான் சொல்வது பொய் என்று அவர்கள் சொல்ல நினைத்தால், நான் சொல்வது பொய் ஒரு அவதூறு என்று சொல்ல நினைத்தால், இவற்றை பொது வழியில் வைத்துவிட்டு வாதத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.